பர்சானா பர்சானா ஆடு மேய்க்கும் பர்சானா, நீ இன்று நலம் தானா? கிராமத்து தேவதை நீயே ஆடு மாடு மேய்க்கலாமா? மலை மலையாய் ஏறி நீ ஆடு மேய்க்கிற, நீ மலையேறி செல்லும் போது என் கால்கள் வலிக்கிறதே. ஆடு மேய்க்கும் பர்சானா நான் இன்று நலம் தானே. கிராமத்து தேவதை நானே ஆடு மாடு மேய்க்கிறேனே. ஒரு ஜானு வயிறு வளர்க்க ஆடு மாடு மேய்க்கிறேன், நான் ஆடு மாடு மேய்க்கிறேன். காலை டிஃபனை உண்டு முடித்து கையில் கம்பு ஒன்று எடுத்து கொண்டு பட்டியை நான் திறந்து விட்டு ஆடு மாடுகளை மலை மேலே ஓட்டரேனே. ஆட்டு கழுத்தில் மணி ஓசை நெஞ்சுக்குள்ளே எனக்காசை. ஆடாய் மாறி நான் வரவா இந்த தேவதை பின்னாடி. ஆடாய் மாறி நான் வரவா இந்த தேவதை பின்னாடி. ஆடாய் மாறி நீ வாயன் இந்த தேவதை பின்னாடி. அதற்கு முன்னே மணம் முடித்து எனக்கு பின்னே வாயேன் என் அன்பே அலாவுதீன்.